ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு snacks ரெசிபி தான் செய்ய போகிறோம். விநாயகர் சதுர்த்தி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்த் சைடில் நிறைய டிஷ் வந்து செய்வாங்க. அதில் ஒரு டிஷ் தான் இது. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஒருவேளை இது வந்து வீட்டில் அரைச்ச மாவாக இருந்துச்சுன்னா நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்திக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி வழக்கமாக நம்ம இந்த சப்பாத்தி மாவை எப்படி பிணைவோமோ அதே மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே லைட்டாக எண்ணெயை தடவிட்டு இந்த மாவு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி சூடானதுக்கப்புறமா இதில் சுகர் வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். நீங்கள் வந்துட்டு நல்லா ரொம்ப ஸ்வீட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் இல்லாமல், அதாவது இப்போ நம்ம இந்த பாகு காய்ச்சுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதை காய்ச்ச போகிறதில்ல. நார்மலாக நம்ம இந்த ஒரு ஸ்வீட்னஸோடு அந்த தண்ணி இருந்தால் நமக்கு போதும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி இந்த சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் இதை வந்துட்டு நம்ம நல்லா காய்ச்சிக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு ஏலக்காவை பிச்சிட்டு சேர்த்திக்கலாம். அப்போது நமக்கு இது நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து அந்த சர்க்கரை எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு சர்க்கரை வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காவை சேர்த்திக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்திட்டு இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது மாவு பார்த்தீங்கன்னா பிணைஞ்சு வச்சு நல்லா அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு சின்ன சின்ன உருண்டையாக வந்துட்டு பிடிச்சிக்கலாம். ரொம்ப பெருசாக வேண்டாம், பூரி அளவுக்கு சிறுசாகவும் வேண்டாம், சப்பாத்தி அளவுக்கு பெருசாகவும் வேணாம். ஒரு மீடியம் சைஸில் எடுத்துட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ணால் ரொம்ப திக்காக இல்லாமல் ஓரளவுக்கு மெலிசாவே வந்து திரட்டிக்க போகிறோம். எப்போவுமே சப்பாத்தி மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காஞ்ச மாவில் ஃபுல்லாக டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரட்டணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக திரட்ட முடியும். மாவு பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வரும். ஸோ அந்த மாதிரி நல்லா இதில் வந்துட்டு காஞ்ச மாவில் டிப் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம திரட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மெலிசாக திரட்டினதுக்கப்புறமா இதை நம்ம இப்போது எண்ணெயில் பூரியை எப்படி சுட்டு எடுப்போமோ அந்த மாதிரி சுட்டு எடுக்க போகிறோம். பாருங்கள், எண்ணெயில் இப்போ நம்ம நார்மலாக பூரி எப்படி சுடுவோமோ அதே மாதிரி எண்ணெய் ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறமா இதை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நமக்கு எவ்வளோ வேணுமோ அதை வந்துட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போது நம்ம சுட்டு வச்சிருக்கிற அந்த பூரியை இந்த சர்க்கரை தண்ணி இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு டிப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் டிப் பண்ணதுக்கப்புறமா இதை வெளியில் எடுத்துடலாம்.
இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஃபில்லிங்கை இதில் போட்டுட்டு இதை நீங்கள் ரோல் பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்கு எப்படி இதை வந்துட்டு நீங்கள் மடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி மடிச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் மடிக்க போகிறேன். ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் இதை ரோல் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்த்தீங்கன்னா ரெடி. இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.